Keddije Kili உதுவு முறை கதையாண்டு பலமாக மாதிரி கனடாவில் தான் இன்னும் போயில்லை. போகிறோண்டா எப்போ லண்டனில் வீடியோ போடணும் அண்டை அண்டைக்கு சொல்லுங்க லண்டன் வந்துட்டு அது வரையும் கனடாவில இருந்து வீடியோ போட்டு உங்களை சாகடிப்பேன். என்னதுக்கு வந்தான்டா இந்த இதில் பச்சை ஒன்று குத்தினான். எங்கள் அப்பா அந்த படம் ஒன்று லண்டனில் என்னட்ட வேலை செய்கிற படின்னு சொன்னான். அண்ணன் நான் செய்வேன், வழியால் குத்தாதீங்கோ நான் செய்வேன்னு சொல்லி கடைசியாக எனக்கு வச்சு செய்துட்டு போயிட்டான். மெசேஜ் பண்ணி கொஞ்சம் இதாகிட்டான். அப்போ கனடாவுக்கு வந்த இடத்துல கிருஷ்ணாட்ட கேட்டன் பச்சை குத்தோணும் யாரா இருக்குண்டாக்க. அவன் இன்ஸ்டாகிராமில் ஒரு இதை காட்டினான். என்ன பேர்ரா?
Ink with Joy.
அப்படி ஒரு இன் வித் ஜோயன்னு சொல்லி ஒன்று காட்டினான். பார்த்தா எங்கடா தமிழ் படியன். சரி என்ன அடித்து பிடிச்சிட்டத்தை பார்த்தா பக்கத்தில் இந்த இரா சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லி ஸ்காப்ரோவில் இருக்குது. அதுக்கு முன்னுக்குள்ள உள்ள பில்டிங் தான் ஆள் இருக்கிறார். அதான் என்ன சரியாக தான் சொல்கிறேன்.
ஆமாம்.
இவர் தான் போஸ். அங்கால எங்கட அடையாளங்களை பாருங்கோ. போஸ் என்ன பேரும் கூட?
என் பேர் ஜோய் அண்ணா.
ஜோயன்.
ஜோய், என் பேரே ஜோய் தான்.
ஜோயன் எங்கே பிறந்த நீங்கள்? ஊரில் பிறந்த நீங்களா?
நான் வவுனியா.
பவுனியா.
வவுனியா.
எப்போ இங்கே வந்த நீங்கள்?
நான் வந்து 3.5 வருஷம் இங்கே வந்து நான் அதுக்கு முதல் வேறு வேறு நாடுகளில் இருந்திருக்கேன்.
இப்போ தான் வந்தீங்களா? ஆ
டட்டு வந்து ஒரு 8 வருஷமாக செய்கிறேன்.
சரிங்க. எனக்கும் கூட இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன் நான்.
ஆ ஓகேண்ணா,
நல்லா இருக்குது அந்த ரியல் ஃபோட்டோவை ரியலாகவே இதன்றீங்கள்.
Thanks அண்ணா. எந்த
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இந்த படத்துக்கு தானே நான் ஒரு ரெண்டை கொடுத்து தான் பழகிட்டான். இது ஏதாவது மாற்றலாமா அல்லது இதுக்கு ஏதாவது செய்யலாமா? என்ன செய்யலாம் உங்களோட?
இதுன்னா நீங்கள் ஒரு திட்டம் முகத்தை செஞ்சுருக்கிறீங்க, அது ஏற்கனவே பிள்ளையாக செஞ்சிட்டோம்.
ஓ
எங்கே டாக் வரணுமோ அதெல்லாம் மாறி போட்டுட்டேன் நான்.
ஓ
இப்போ இதை நாங்கள் திருத்த போனால் அது வந்து திருப்பியும் அது நல்லா வராது.
நல்லா
நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னு சொன்னால், இதை நாங்கள் வேற ஒரு டட்டு மூலமாக மறைப்போம், மறைக்கலாம், அதுக்கான சாத்தியம் இருக்குது.
ஆ மறைக்கலாமா? ஆ இருக்குது.
பிறகு உங்களுக்கு நீங்கள் செய்ய போகிற அந்த படத்தை நாங்கள் இன்னொரு இடத்துல ஒரு க்ளீனான ஸ்கின் இருக்கிற இடத்துல நாங்கள் வடிவாக செய்வோம்.
ஓ ஓ ஓகே. எனக்கு என்னண்டா இதை நாங்கள் லேட்டாக மாற்றுவோம். இந்த கைக்கு அந்த இந்த நான் தான் உங்களுக்கு படம் தாரேன், அனுப்பி பண்ணேன் பாருங்க.
ஓகேண்ணா, ஓகே, ஓ
அனுப்பிக்கிறேங்க, அனுப்பிட்டேன் தானே. அந்த படத்தை நீங்களோ இந்த படத்தை நீங்கள் எனக்கு இதில் ஏற்றி விடுங்க இந்த பக்கத்துக்கு.
செய்யலாம்.
ஆ நம்பி 100% நம்பி லண்டனில் இருந்து வந்து கையை தாரன். அதோட ஏன் இந்த வீடியோ செய்கிறேன்டா உண்மையாக என்ன மாதிரி இப்படி போய் எல்லாம் கையை காலை கொடுத்து போட்டு மண்டையை சொல்லி கூட மாறி வடிவிலாம் செய்யிட்டாங்களேண்டு. அப்போ நீங்கள் துல்லியமாக செய்தீங்கன்னா நான் எங்களோட வீடியோனை யூடியூப்லேயும் டிக்டாக்கில் போட்டு விடுவேன். என்ன மாதிரி உள்ளார்கள் பயனடைவாங்க. ரெண்டாவது உங்கள்டையும் வருவாங்க. உங்களுக்கு ஒரு பிஸ்னஸாக இருக்கும்.
சரி, நன்றி நன்றி அண்ணா.
அதோட
நான் வந்து ரியலிசமில் தான் ஸ்பெஷலைசேஷன் செஞ்சுருக்கிறேன்.
ஓகே
என் ஸ்டைலே வந்து ரியலிசம் ஸ்டைல் கூட செய்கிறேன் நான்.
ஓகே
அதே மாதிரி கிளைண்ட் கேட்டால் மினிமல் ஸ்டைலும் செய்கிறேன் நான். அப்போ அதால் மற்றது ஆக்களோட படங்கள் செய்கிற போர்ட்ரேட் செய்கிறதுல அதுலேயும் நான் கணக்கு அனுபவம் இருக்குது.
இருக்குது.
ஆனால் இந்த மாதிரி ஒரு வீரஜா உடைஞ்சவற்ற படம் இதுதான் முதல் தரம் செய்கிறேன்.
ஈஸியாக இருக்குமென்னு நான் நினைக்கல.
உங்களோட இன்ஸ்டாகிராமை பார்த்தேன் நான். பார்க்கல நிறைய படங்கள் செய்திருக்கிறீங்க. அந்த கம்பே பண்ணி காட்டுறீங்க, ஒரு ஃபோட்டோவையும் வச்சு இதெல்லாம் காட்டியிருந்தீங்க, சரியாக இருந்தது. அப்போ நான் லண்டன்லேயும் கன பேர் இருக்கிறாங்க. அப்போ நான்
இல்லை, இது ஃபோட்டோ செய்கிறது கஷ்டமாக இருக்காது. ஆனால் நான் இந்த படத்தை டைஜஸ்ட் பண்ணி நான் இந்த வீரஜா உடஞ்ச ஒருத்தட்ட படத்தை அதுவும் வித்துடலை செய்கிறது வந்து இதுதான் முதல், அதுதான் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். செய்வோம்.
எல்லாரும் ஏன்னா எனக்கு அது மெமரியாக இருக்கணும், சாகும் வரை மெமரியாக இருக்கணுமென்ற காரணம் தான் அந்த படத்தை ஏற்றுறேன்.
செய்வோம், செஞ்சு தரோம், செய்வோம், வரலாறு முக்கியம்.
வரலாறு முக்கியம் என்ன, அதான். சரி வாங்க செய்வோம், செய்வோமா.
சரி,
என்ன ஸ்கின்னை சாஃப்ட் ஆகிறதுக்கா? அல்ல
உங்களோட ஸ்கின் ட்ரையாக இருக்கு,
நான் இந்த ஆயில் மெண்டல் ஒன்றும் பாய்க்கிறேன்,
தண்ணி நல்லா குடிங்க.
அதுதான் நூறு.
குறைவாக இருந்தால் ட்ரை ஆகிடும். பட் இங்கே இருக்கே எனக்கு தெரியலை, வந்ததில் கனடாவில் வந்து ஸ்கின் எல்லாருக்குமே ட்ரை ஆகும்.
நான் இந்த ஆயில் மெண்டுகள் இந்த க்ரீமுகள் அதில் ஒன்றுமே பாய்க்கிறேன்.
இங்கே இருந்தீங்கன்னா பழகிறீங்க, பாவிச்சியா பாவிச்சியா.
பாய்ச்சி தான் ஆகணும். இங்கே
சரி, இந்த பொழுதுன்னு சுற்றி விட்ரு.
ஒரு க்ரீம் ஒன்று போட்டிருக்கிறோம், விளையாட்டுருக்கு பார்ப்போம்.
சில வரும், ஆனால் காயம் கொஞ்சம் பின்னுக்கு வர்ற மாதிரி.
பரவாயில்ல, ஓகே ஓகே.
ஓகே தானே?
சம்பவம் ஆரம்பம். என்ன ஏறி எறும்பு அடித்த மாதிரி ஒரு 2-3 மணத்தியாலம் இருக்கணும். என்ன ஒரு சந்தோஷம்ண்டா, கனடா எடுக்கிற நீங்கள் தமிழாக்கள்கிட்ட செய்கிறதால சொந்த லாங்குவேஜில் என்ன மாதிரி ஐக்கம் ஜூக்கம் இங்கிலீஷ் நோக்கம்காரர் வடிவாக தமிழில் கதைச்சு என்ன டவுட் இருந்தான்னா ஆள் செய்திருவார். வேலை முடிய முதல்ல ஆளை புழுவக்கூடாது, வேலை முடிஞ்ச பிறகு வடிவாக சொல்கிறேன். பட் ஆளோட தமிழில் கதைக்கிறேன், அது சந்தோஷமாக இருக்குது. தமிழில் கதைச்சி வடிவாக செய்கிறதுக்கு நல்லா இருக்குது. ப்ரைஸும் ரீசனபிள் ப்ரைஸ் தான். அப்புறம் என்ன கேட்குறேன், கொமெண்ட்ஸில் வந்து எழுதினீங்கடா அவ்வளோ வந்து கேட்டிங்கன்னா கலைச்சி கலைச்சி அடிப்பேன். நீங்களே வந்து ஃபோன் நம்பரை போடுறோம், அடித்து கேட்டு இதாண்டுங்க. நான் ப்ரைஸ் சொல்ல மாட்டேன். எல்லாரும் கேட்குறது எந்த கடையில் போய் வீடியோ செய்தாலும் ப்ரைஸ் சொல்கிறீங்க இல்லையா என்னண்டு. ப்ரைஸாக கூட்டுவாங்க குறைப்பாங்க, அப்புறம் எனக்கு அடித்து கேட்பீங்க நீங்கள் அதில் என்ன விலை சொன்ன நீங்கள் இதில் அவை கூட குறையாண்டு அவையிட்டே கேளுங்க. அதுக்காக அவர் உங்களை தூக்குல தொங்குற ப்ரைஸ் சொல்ல மாட்டார், ரீசனபிள் ப்ரைஸாக சொல்லுவார். அப்படி தானே? அப்புறம் நம்பி வர நானும் சொல்லி விட்ருவேன். அப்புறம் நீங்கள் பார்ப்போம் அந்த எப்படி இருக்கான்னு பார்ப்போம். ஃபுல்லாக எடுத்து காட்ட இல்லாது படம் சேவெல்லாம் எடுத்தாச்சு. நீ படம் போட்ட அப்புறம் மிச்சம் காட்டுறேன். திருவிழா ஆரம்பம். ஆனால் உண்டு, எந்த பச்சை குத்துறாக்கிட்ட போனான்னா ஒரு தரம் நோவு இல்லாமல் குத்துறாங்க இல்லை, ஆறு குத்துனாலும் நோவு, அதில் கவனமாக இருக்கும்.
என்னண்ணா வீட்டை போகலாம் வேண்டாக்கி?
வீட்டை முடிச்சுட்டு
ஆ அதுக்கு என்ன முடிச்சிருங்க உனக்கு? ஆ
எவ்வளோத்தை தாண்டி வந்துட்டீங்க, அது சின்ன பிரச்சனை.
அவ்வளோதான் தாண்டி ஆச்சானா இதுதானே கறிக்குடல் கையில் வருது. ஏதாவது முந்தி முந்தி ஏதாவது சண்டை கிண்டை பழி வாங்குற ஐடியாக்கள் ஏதாச்சும் இல்லை தானே?
ஐயோ இல்லை இல்லை,
ஆ சும்மா கேட்டேன்.
கொஞ்சம் நேரம் இப்போ செய்யக்குள்ள மட்டும்தான் நோவும், பிறகு நோவாது.
ஓகே. ஆமாம், 6 மணிக்கு தொடங்கி சொன்னா பாய் 3 மணிக்கு அதில் முடிச்சிடலாம் வந்து. நேரம் இரவு 1:30. முழு கடையெல்லாம் பூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அமர்த்தி வச்சு குத்து குத்தண்டு குத்துறான் பாவி. ஐயோ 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 ஓ ஓ ஓ ஓ ஓ. அப்பா எப்படியும் விடியல போயிடலாம். கேமராக்காரன் சிரிக்கிறான், என்ன பார்த்து போட்டுமாடா நீ பேர் அடிக்க போற? ஆமா. 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி இரவு 2:30, 2:17 அந்த மாதிரி இருக்கு பாருங்க.
ரெகுலரான படம்ண்டா ஈஸி, வேலைக்கு முடிஞ்சிருக்கும்.
ஓ, இது அவ்வளோ நுணுக்கமாக நீங்கள் செய்திருக்கிறீங்க.
இது வித்தியாசம். கண் திறக்காத படம், கழுத்து ஃபுல்லாக தெரியுது.
ஓ,
இப்போ இது கொஞ்சம் கஷ்டமாக
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மிக்க நன்றி இவ்வளோ டைம் எடுத்து. அதுவும் பலன் இருந்திருக்கு. கனடாவில் வந்தான்னு இந்த படத்தை முழுமையாக செய்திருக்கிறோம்ண்டு. இது பழசை பாருங்கோ, பழசை ஒன்றும் செய்யல, வேறு ஏதாவது போட்டு மாற்றுவோம். விளையாடிட்டு போட்டான். இதுதான் சரியான அந்த தத்ரூபமாக கிடச்சிருக்குது. என்ன சொல்கிறது, நினைவுகள் மறக்காமல் இருக்கணும்ன்றக்காண்டி தான் அப்படியே பெர்மனண்ட் ஆக்கி வச்சிருக்கு.
ஓகே, கட் பண்ணி.
இதுதான் அந்த ஒரிஜினல் படம். அந்த படத்தை அப்படியே ஏற்றி இருக்கிறேன். என்ன சொல்கிறது, அந்த நாளும் போட்டு மே 14 போட்டு செய்திருக்கான். வரலாறை பதியணும். ஃபோனில் படமாவோ போட்டோவாக இருந்தால் விட்டு துளைஞ்சோ ஏதோ ஒரு சம்பவத்தில் போயிடும். பட் சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தை செய்தது இருந்ததுக்கு. இங்கே கனடாவில் இருக்கிற நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இந்த இதே பேர்லாம் இன்ஸ்டாகிராம் இருக்கிறேன், இதே பேர்லாம் இன்ஸ்டாகிராம் இருக்குது. ஆள் நல்ல ஃப்ரெண்ட்லி, நல்லா ஹாப்பியாக சிரித்து பம்பளாக செய்யக்கூடிய ஆள். கிட்டத்தட்ட எங்கட டைப், வவுனியா தான் சொந்த ஊர். ஆள் சூப்பராக செய்கிறார். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆளோட அட்ரஸ் நான் கீழே போட்டு விட்றேன். நேரத்தை பாருங்கள், சரியாக 2:20, 6 மணிக்கு வந்த நான் 2:20க்கு தான் முடிஞ்சிருக்கேன்டா. இத்தனை மணத்தியாலம் எடுத்து அவ்வளோ நுணுக்கமாக செய்திருக்கிறாருன்னா அந்த படம் அவ்வளோ ஒரு செய்கிறது சாதாரண ஃபோட்டோ தான் இல்லை, வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் யாரும் அந்த ஃபோட்டோ ஒரிஜினல் படம் பார்க்க போகிறீங்கன்னா நேராக என்ன சந்திக்கைகளை கேளுங்க. படத்தை காட்டுறேன். பட் ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருக்குது. ஒரு நிரந்தரமான ஒரு படமாக இந்த உடம்புல எடுக்கிறதால சரியான சந்தோஷமாக இருக்குது. அந்த நாளை போட்டு 2009 மே 16 போட்டு படத்தை முழுவதும் படுத்தியிருக்கு. வேறு என்ன கதைச்சி வீடியோ இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili உதவும் ஒரு கதை. நன்றி.